அப்படி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொடிய மாதிரி தான் சின்ன பிள்ளைகள் இந்த வாங்கி இருக்காங்க. ஃபுல்லாக கிடாரத்தில் வந்துட்டு ஃபுல்லாக சாப்பாடு ஃபுல்லாக மரக்கறியா, ஃபுல்லாக மரக்கறியா.
முழு பேரையும் போயில அனுப்புங்க, கொஞ்சம் அனுப்புங்க, கொஞ்சம் ஃபுல்லாக மறக்கிறியாண்ணா?
இது வரைக்கும் அன்னதானம் சாப்பிட்டதில்லை. இதான் லைஃப்பில் வந்துட்டு முதல் முதலாக சாப்பிட போகிறேன். என்ன தேங்கூடு தேனை வந்துக்கிட்டு அது டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்த மாட்டேன்னா அது நம்மளுக்கு குத்த மாட்டோம். ஒரு பாதுகாப்பு காவலர் என்னன்னா இது அந்த இது வந்துட்டு என்ன சொல்லாத கது.
ஆ ஆ
டேய் வள சொத்துட்டு வேறடா ஊருது பாருங்கள
போதுடா. கொஞ்சம் தேன்
எப்படி இது
நாங்கள் விழுந்து
மரத்துல அங்கே
அனுப்புங்க, கொடுக்கலாம் முழு பேரு.
அதனால பருப்பு கறி, அடுத்தது கடலைக்கறி.
தேன் அப்படி விழுந்ததை நாங்கள் அப்படி தேன் எடுத்தோம்.
எப்படி வாய்க்கு தான் பூச்சி அது உங்களுக்கு கிடைக்கல நினைச்சேட்டா எல்லாருக்கும் வீட்டுக்கு பிடிக்க பேத்தெடுத்தாரு.
நல்லா
இப்படி சேர்ந்து சாப்பிட்றது உண்மையா? ஏன்னா ஒரு கல்லைக்குள்ள ரெண்டு ஒரு சாப்பிட்றது உண்மையா? அது ஒரு நட்பை வந்துட்டு பலப்படுத்துறது அது என்ன
இன்னும் வளர்க்குற மாதிரி இந்த வீடியோ பார்க்குறாங்களே நிறைய ஒரு இதாக இருக்கு. என்னன்னா
இதாக இருக்குமோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இப்போ என்னன்னா மண்டூர்லேருந்து நண்பரை கூட்டிக்கு அப்படியே குருமன்வெளிக்கு வந்தாச்சு.
குருவம்பள்ளி குருவம்பள்ளி
நீங்கள் போன வீடியோக்களை பார்த்துட்டு போய் இப்போ என்ன அந்த இதில் சித்தி விநாயகருங்கிற கோயில் வந்துட்டு அன்னதானம் நடந்தது. இது வரைக்கும் நம்ம வந்துட்டு அன்னதானத்துக்கு வந்துட்டு போய் பார்த்ததில்லை. எங்களோட முஸ்லீம் ஆக்களில் வந்துட்டு அந்த கந்திரின்னு சொல்லி கொடுப்பாங்க.
அன்னதானம் பண்ணால் பெருசாக உண்டு அப்படி யோசிக்கிற மாதிரி இல்லை. என்ன சொன்னால் சமைச்சேன்னா இப்போ இன்னும் ஒரு ஆட்களுக்கு அந்த பசி ஆடுறது சாப்பாடு கொடுக்குறது அவ்வளவுதான்.
ஆனால் பூ கொடுக்குறேனே. எங்களோட ஊர்லண்டா பெருசாக கிட ஆரம்பிச்சு அந்த மாடெல்லாம் பெரிய மாடெல்லாம் மரது.
இல்லை இங்கே அப்படி தானா? ஆ
நீங்கள் அப்படி அதுக்குள்ளேயே எங்களோட ஊரில் வந்துட்டு மாடு கிடாறது பெருசாக சமைச்சு நிறைய பேர் இருக்குது அப்படின்னு செய்வாங்க, கொடுப்பாங்க.
ஆ இல்லை இல்லை.
லைனில் லைனில் நின்று ஆக்கள் பேக்கில் வந்து வாங்கி போவாங்க. அப்படி ஒரு அதை எங்களோட ஊரில் கந்துரியன்னு சொல்கிற சரி அந்த பள்ளியால் கொடுப்பாங்க மரக்கறி.
ஆ ஆனால் இங்கே என்ன நாங்கள் வந்து மரக்கறி தான், மரக்கறி வெஜிடபிள்ஸ்.
என்ன ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் இருக்குது. அது ஒவ்வொரு மத கொள்கைகள், நாம் அதை வந்துட்டு கதை கேளாது.
ஆ ஆ
அப்படியே இந்த அன்னதானம் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. எப்படி கொடுக்காங்க, என்ன மதம், என்ன சமையல் சாப்பாடு, எங்கள்கிட்ட சாப்பாட்டுக்கும் இதுக்கும் எப்படி வித்தியாசமாக இருக்குங்கிறதை பார்த்துக்க. அப்படியோ இந்த களுவாஞ்சிக்குடி அடுத்தது வந்துட்டு களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்கு போகணுமேனே.
மார்க்கெட்டுக்கு போவோம். ஆமாம்.
மார்க்கெட்டுக்கு நான் டைம் போய்க்கிறீங்க, அப்போ மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் போகணும். அப்படி இதை குயிக்காக ஒரு சின்ன ஒரு கட்டம் அதை பார்த்து போவோமேனே.
ஆ சரி ஓகேண்ணா.
ஓகே
உள்ள போய் என்ன சொன்னாங்க, திடீரென்று வந்திருந்தோம். இப்போ நான் கூட பேட்டி கட்டி வரல, ஜீன்ஸ் போட்டு வந்திருந்தேன். வேற ஒரு வேலையாக தான் வந்தாங்க. இப்போ இந்த வழியால் போகும்போது என்னண்ணா குருவம்பள்ளியில் இந்த சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய பெயர் இப்போ சடங்கு நடந்து கொண்டிருக்கா, உள்ளே போவோம்.
போவோமேனே.
ஆ
அப்படியே போகக்குள்ளே நாங்கள் இந்த செருப்பெல்லாம் கழட்டி தான் போவோம். ஏண்டா நாங்கள் இதை கொஞ்சம் மதிப்போம். அப்படியே நீங்களும் செருப்பை கழுவிடுவோம். ஏன்னா உண்மையாக அந்த ஒவ்வொரு ஆக்களுக்கும் அந்த மரியாதை ஒன்று வைக்கத்தானே வேணும். அடுத்தது பள்ளி இதுக்கு கோயிலுக்கு போகக்குள்ளே ஆக்கள் வாஷ் பண்ணி போகிறேனே.
ஆ
எங்களோட இதில் வந்துட்டு உளிச்சேரன்னு சொல்லுவாங்க. பள்ளிக்குள்ளே போகல உளிச்செஞ்சு போகிறேன். அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த சிலது உண்மையாக சின்ன வித்தியாசங்கள் தானே.
ஆ எல்லாம் ஒன்றா சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான்.
ஓகே, ஃபுல்லாக எல்லாரும் வந்துட்டு அன்னதானம் வாங்கி போய்க்கிருக்காங்க. அப்படியோ விறகுல வந்துட்டு கொஞ்சம் பொடிய மாதிரி சந்திச்சிருந்தோம். இந்த போன வீடியோவில் பார்த்துட்டு பேர் நீ அவிய வாங்க அண்ணா வாங்க அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. அவிய நான் ரெண்டு கூப்பிட்டுக்கு இருந்தாங்க.
கொண்டு இருக்காங்க.
அப்படியே ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ஃபுல்லாக பொடிய மாதிரி தான் சின்ன பிள்ளைகள் இதில் வாங்கி இருக்காங்க. அப்படியே அங்கால வந்துக்கிட்டு வாங்கினாக்கள் சாப்பிட்டுக்கு இருக்காங்க. ஃபுல்லாக சின்ன சின்ன ஆக்கள் என்ன பொடிய மாதிரி ஃபுல்லாக வராங்க. என்ன சொல்லுது சாப்பாடு? ஆ சட்டப்பாடி என்ன சார். நண்பர் வந்துக்கிட்டு நம்மளுக்கு அன்னதானம் வாங்கிறதுக்கு போய்க்கிறீங்க. நான் உள்ளுக்கு லைனில் நிற்கிறேன். ஆ
சாப்பாடு சாப்பாடு வாங்க வாங்க எடுத்துட்டு வாங்க, எங்களை எடுக்காம எங்களை எடுத்து போடாங்க போடாங்க போட்டீங்களா?
ஃபுல்லாக கிடாரத்தில் வந்துட்டு ஃபுல்லாக சாப்பாடு,
ஏ முழு பேர் என் பையில அனுப்புங்க. கொஞ்சம் அனுப்புங்க, கொஞ்சம் அனுப்புங்க. போய்க்க அனுப்புங்க, போய்க்க அனுப்புங்க, கொடுக்கலாம் முழு பேர்.
அங்கால
ஏ கொஞ்சம் அனுப்புங்க.
பருப்பு கறி, அடுத்தது கடலைக்கறி. ஓகே, நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முந்தி சாப்பிட்ட அங்கே 2 பிளேட் தந்துருந்தாங்க. நீ இல்லை இல்லை ஒன்று காணுமென்று சொல்லி எடுத்துக்கு வாரம் போய் ஒரு இணலை பார்த்துருந்து சாப்பிட்டா சரி. ஃபுல்லாக மரக்கறியா, ஃபுல்லாக மரக்கறியா.
ஃபுல்லாக மறக்கிறாங்க.
இது வரைக்கும் அன்னதானம் சாப்பிட்டதில்லை. இதான் லைஃப்பில் வந்துட்டு முதல் முதலாக சாப்பிட போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பார்க்குற முஸ்லீம் நண்பருக்கு ஒரு முக்கியமானது என்னதுன்னா, இந்த அன்னதானம் எப்படி என்ன மாதிரி நான் கேட்டிருந்தேன். அவர் சொன்னார், அந்த கடவுளுக்கு வந்துக்கிட்டு வேறையாக கொண்டு தான் படைக்கிறேன்னு.
ஆ
அப்படி கடவுளுக்கு படைச்சது வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்றது இல்லை. என்ன சின்ன ஒரு சர்ச்சை கொண்டு இருக்கு.
சாப்பிடுங்க.
இது வந்துட்டு கடவுளுக்கு படைக்கலை, கடவுளுக்கு வேறையாக தான் கொண்டு படைக்கிறேன், இது வேறையாக ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
அப்போ நான் அப்போ பிரச்சனை இல்லை சாப்பிடுவோம்னு சொல்லி. என்ன சொன்னால் அதில் கொஞ்சம் சர்ச்சையில் இருக்குது, நிறைய விமர்சனங்கள் வரும். அதில் நாம் கொஞ்சம் பயப்படத்தானே வேணுமே.
ஆ அது சரி
இந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் கொஞ்சம் வாழ்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அது சரி.
ஓகே, நல்லா இருக்கு சாப்பாடு.
ம்
எனக்கு அந்த கறியில் வந்து இந்த கடலை கறி தானே, நான் சைவ ஹோட்டலுக்கு நான் போனால் ஃபுல்லாக அந்த கடலை கறி கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன்.
ஆ நல்லா இருக்கு. ஆ இது வாழைக்காய் பொரியல் தான்.
இது வாழைக்காய் பொரியல், பருப்பு கறி, கடலைக்கறி நல்லா இருக்கு.
இந்த மஞ்சச்சோறை வந்து தனியாக சாப்பிடலாம், சும்மா கரை இல்லாமலும் சாப்பிடலாம், நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை.
என்ன?
சில டைமில் எங்களோட இதில் வந்துட்டு இந்த கந்தூரிக்கு இந்த ஆடு மாடு சேர்க்காம தனி இப்படி மஞ்சச்சோறை மட்டுமே ஆக்கி கொடுப்பாங்க, அது நல்லா இருக்கு.
ஆ ஆ தருவாங்க.
அப்படி அந்த மாதிரி இருக்குது.
ம்
நம்மளுக்கு இந்தியா வந்துக்கிட்டு பகச்சாப்பாடு சாப்பிடணும் சொல்லி இறைவர் எழுதியிருக்கார், ஒன்றும் செய்யவில்லை. ஏ
ஒரு பிளேட் வாங்க, ரெண்டு பிளேட் வாங்கிருக்கிறான் எனக்கு. போதும், அந்த அளவு பசியும் இல்லை.
வழியில் கடலைக்கரைக்குள்ளே சோயாவும் போட்டுங்க.
ஓ சரி மாட்டேன்.
அடுத்தது வந்துட்டு ஒரு முக்கியமான இது உண்டு. இந்த நாங்கள் இஸ்லாமியர்கள் சகனன்னு சொல்லி ஒரு பெரிய ஏனத்தில் வந்துட்டு எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஆ
அதே மாதிரி தான் நண்பரோட சின்ன ஒரு குஞ்சானுக்கு ரெண்டு ஒரு சாப்பிட்றோம். அந்த சகன் முறைப்பாடு என்ன உண்மையாக ஒரு சந்தோஷம் இப்படி சேர்ந்து சாப்பிட்றது உண்மையா.
ஆ ஆ நல்லா இருக்கு.
ஏன்னா ஒரு கல்லைக்குள்ளே ரெண்டு ஒரு சாப்பிட்றது உண்மையாது ஒரு நட்பை வந்துட்டு பலப்படுத்துறது.
இன்னும் வளர்க்குற மாதிரி உண்மையில இந்த வீடியோ பார்க்குறாங்களே நிறைய ஒரு இதாக இருக்கு.
என்ன
என்னன்னா
இதாக இருக்குமோ, நல்லா இருக்குது.
இப்போ என்ன சொன்னால் இதை வந்து வீடியோவில் இப்போ எங்களுக்கு அதை எப்படி சொல்கிறேன்னு எங்களுக்கு வார்த்தையால் வருது இல்லை. உண்மையில ஒரு நல்ல ஒரு நட்பும் கடைசி வரைக்கும் தொடரணும். இப்போ வீடியோ பார்க்குறாங்களுக்கு இந்த மத வேறுபாடுகள் எல்லாம் வந்து சில ஆட்கள் மேலே இப்பயும் பார்த்து கொண்டு இருக்காங்க.
ம்
அதெல்லாம் வந்து பிள்ளை
இல்லை, இப்படி தான் எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு.
ஆமாண்ணா. அதான்
சாப்பிட்டு முடிஞ்சு இந்தியாவில் வந்ததால் கோயிலை வந்துட்டு பார்ப்பாடலை உள்ளுக்கு. அப்படி ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், கோயிலுக்குள்ளே போகலாமா வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டுருந்தேன். ஓ வீடியோ எடுக்கலாம் அப்போ உள்ளுக்கு கோயிலை போய் பார்ப்போம். இது ஏ அப்படியே ஒரு இது ஒன்று தேம்பூச்சி ஒன்று கூட ஒன்று விழுந்துட்டுறா பாடத்தில். மேலுக்கு ஒரு தேம்பூச்சி கூட ஒன்று இருந்து அப்படியே விழுந்து தேம்பூச்சி லேசாக குத்தாது.
கிட்ட போகணும், சில வேளை குத்த பாக்கு
முன்னுக்கு பார்த்தா தேம்பூச்சி ஒன்று கூடு மேலுக்கு மரத்துலேருந்து ஒரு தேம்பூச்சி ஒன்று அந்த இது அந்த கம்பு வந்துக்கிட்டு காஞ்ச தலை வந்துக்கிட்டு உளுந்துட்டு அப்படியே உடஞ்சி.
பேக் கொண்டு எடுங்கடா, பேக் கொண்டு எடுங்கடா.
அப்படி அப்படி அப்படி.
பேக்
அண்ணா அண்ணா ஜனதி பக்கத்துல வாங்க.
குச்சி வரும்.
தேன் இருக்கா இல்லை?
ஏன்றைக்கு தூக்குது ஓடலாமா?
ஆ
தூக்கிட்டு ஓடுங்க.
சந்திரத்துல
இல்லை இல்லை, ஓடப்போடா, சும்மா அப்படி தூக்குங்க வெறும் அது அதே அட்ஜஸ்ட் பண்ண போடா. இங்கே குத்த மாட்டேன் கிட்ட போனாலும். அதை வந்துட்டு தேம்பூச்சியில் வந்துக்கிட்டு தேம்பூச்சை வந்துக்கிட்டு கனாட்டு படுத்த போடா. கனாட்டு படுத்தினா தான் பிரச்சனை. ஏன் அது கிட்ட போய்
டேய் போனா இருட்டடா.
அப்படிதான் அப்படி கையில
தேன் இருக்குண்ணா அதில்.
ஃபுல்லாக தேம்பூச்சி தேன் இருக்காது இல்லை. ஒரு சொப்பின் பேக் கொண்டு இல்லையா?
ஓ, அதான் பேக் கொண்டு எடுத்து.
சொபின் ஒன்று இருந்தால் அதை எடுக்கலாம். ஃபுல்லாக தேன் இருக்காது இல்லை.
தேன் கொண்டு மேலே இருந்து விழுந்துட்டு இந்த கோயிலுக்கு முன்னாடி
சொபின் இல்லையா?
டேய், ஷொப்பிங் ஒன்று எடுங்கடா.
சொப்பின் இல்லடா, அரை சொப்பின்
ஃபுல்லாக தேன் இருக்காது இல்லை.
இருக்கு இருக்கு, தேன் இருக்கு, தேன் இருக்கு.
ஒழுகுது தேன் குடிக்க என்ன தேன் கூடும்.
தொப்பியில் தூக்கி எடுங்க.
தேனை வந்துக்கிட்டு அது டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்த மாட்டேன்னா அது நம்மளுக்கு குத்த மாட்டான்.
எடுத்து போகிறேன் உங்களுக்கு இல்லை பண்ணி.
நான் பேக்கங்க பேக்கரிக்கா ஏன் ஈரச்சிரி இல்லை வராது. ஆனால் ஷாப்பிங் பேக் இருக்குது தாங்க, அப்படி தூக்கி வைக்க. அதுக்குள்ளே தேம்பூச்சி இருக்கு. ஓகே,
தட்டு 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 மண்ணாச்சு.
தட்டப்படாது, அது தானாக பறக்குமா. தட்டினே
மண் மண்
குத்தி விடு.
அதை மெதுவாக அப்படி எடுத்துக்கு போய் நீங்கள் உங்களோட வேலையை பார்த்தா சரி. ரைட், ஓகே.
கொண்டா
இவங்க அந்த பூஜை களை எடுத்து போறாங்க பாருங்க.
thanks. பாய் பாய்.
தேம்பூச்சி வந்துக்கிட்டு என்ன செய்யணும்னா அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது வந்து நம்மளை குத்த மாட்டான். அதுக்குள்ளே பூச்சி இருக்கு கவனம். ஓ, வீட்டை போய் மெதுவா ஒரு இடத்த வச்சு இல்லைன்னு நான் கலைஞ்சிரும்.
அண்ணாஜி ஷர்ட்ல பூஜை.
அவர் போயிட்டுருவார். ஓகே,
யூடியூப் சேனலா இல்ல டிக்டாக்கா?
கொஞ்சம் முடியும்.
அப்படியே ஒரு துண்டு வதையை எடுங்களேன், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ அதான் என்ன சொன்னா, நான் வந்து கோப்பாவளிக்குன்னா தேன் எடுக்க போகணும் பொடியனோட.
ஓ, எடுங்கள்.
அப்படி பேத்துடுங்க.
ஜே
இருங்க இருங்க, இல்லை
எப்படி தேன்?
சும்மாரி
இல்லை, கை வச்சா குத்துமா? இருங்க கொஞ்சம் இருங்க.
அதுல பட்டுறாங்க குட்டிக்கெல்லாம்.
டேய் வளைச்சு எடுத்துட்டு வேறடா ஊருது வாருங்கள.
குத்த போகுதுடா, கொஞ்சம் இரு. தேன்
எப்படி தேன்?
நாங்க விழுந்து.
மரத்துல
ஆமா சன்லை.
கை வைக்காத, குத்தும்.
டேய் கை கை.
தோயிடானே.
நாங்க கொண்டு
இருங்க, தேன் அப்படி விழுந்ததை நாங்கள் அப்படி தேன் எடுத்தோம்.
ம், எப்படி வாங்க தேம்பூச்சி? அது உங்களுக்கு கிடைக்கல நினைச்சேடா. எல்லாருக்கும் வீட்டுக்கு பிடிக்க பேத்தெடுத்தாரு, அதனால கிடைக்கல. நண்பர் அப்படியே தேம்பூச்சோட நினைச்சிட்டார்.
இல்லை இல்லை, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
ம் ம்
மெய் மறந்துட்டேன். ஏ, நம்மளுக்கு ஒரு துண்டு தாங்களேன். போகிறோம். தூக்குங்க மெதுவா, தூக்குங்க மெதுவா, மெதுவா மேலுக்கு தூக்குங்க.
சாப்பிடே.
இல்லண்டா, அவர் எடுக்கட்டா அந்த அண்ணாஜி.
புளிஞ்சு கூடாம விட்டாங்கண்ணா.
ரைட், ஓகே, ரைட், ஓகே, அவ்வளோதான்.
ஆனா புளியா வடி.
வா வா.
ம்,
டேய்
நல்லா என்ன?
நல்லா இருக்குண்ணா.
ம், ஒரு மனம் ஒன்று வருது என்ன, நல்ல காட்டு மனம் ஒன்று.
ஓ நல்லா இருக்கு. ஓ இயற்கையான தானேண்ணா.
ம்,
ஓகே தேங்க்ஸா.
ஓகே. நம்மளுக்கு அன்னதானமும் கிடச்சி தேனும் என்ன தேனும் கிடச்சிட்டு நண்பர் வாங்க விட்ட போகிறார்.
ஓ தேன் தேன் எல்லாம் மறந்தாச்சு. நல்லா நீங்கள் சொல்லாட்டி தேன் பூச்சி அப்படி போயிருக்கீங்க.
வந்ததை மறந்துட்டேனே. ஸ்ரீ பிள்ளையார் கோயில் என்ன?
ஓ பிள்ளையார் கோயில், ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம்.
சிறு சிறு சித்தி விநாயகர் குருமன்வெளி அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம். அவருடைய முன்னுக்கு வரக்கூடிய முருகனுடைய வாகனம் என்ன மயில்.
ஓ
அடுத்தது மாடு, எதை சில பசு சிவபெருமான் அவிர.
சிவபெருமான் உமாதேவியார். ஆ பிள்ளையார் வாகனம் எலி எலி.
இது வந்துக்கிட்டு இது என்ன பேர்? எலி என்ன? இது பிள்ளையாருக்குரிய வாகனம். பாதுகாப்பு காவலர் என்னன்னா இது அந்த இது வந்துட்டு என்ன சொல்லாத கதையில் கோலடி மாதிரி வந்துருக்கு.
ஓ ஓ
அப்படியே இருக்கு. அப்படியே உள்ளே போகக்கூடிய வந்துட்டு அந்த சந்தன மணக்குது ஃபுல்லாக.
ம்
எங்களோட ஏரியாவில் எப்படி சாம்பிராணி ஏதாவது மணத்துக்கு இருக்குமா அப்படி
இந்த பக்கத்தில் போங்கண்ணா, இடது பக்கம் தான் மலைங்க.
ஏதால அப்படி இடது பக்கம் என்ன?
கும்பாபிஷேக ஆண்டுகள் 1936, 1970, 2000, 2017 அப்படின்னு இந்த கும்பாபிஷேகம் நடக்கிற வருடங்கள் போட்டுருக்காங்க. இதானே கருவறைங்கிறது?
என்னன்னா அறுவரன்ற அவங்க உள்ளுக்குள்ள அது தெரியாது.
அது தெரியாது என்ன?
ஓ தெரியாது. இப்போ இதை தாண்டி போய் இன்னும் 2-3 அறைகள் இருக்குது.
ஆ அப்படி இருக்கேண்ணே. அதுக்குள்ளே குருக்கள் மட்டும்தான் போகிறேன் கருவறைக்குள்ளே.
குருக்கள் மாதிரி தான் போகலாம்.
ஆ நாம எவ்வளோ மேலே போகலாம்?
நம்ம இதுக்குள்ளே போயிடலாம்.
இதுக்குள்ளே போக இயலாது.
ஓ அங்கே உள்ளுக்குள்ளே போயிடலாம்.
ஆ அப்படி.
இந்த பக்கத்தில் இந்த அப்படி அதெல்லாம் வந்து கடைசி தெய்வங்கள்.
இது இது என்ன? ஆ அப்படி இது அப்படியே இடது பக்கத்தில் அப்படியோ ரவுண்ட் அடித்து அப்படியோ போகணும்.
பூஜை முடியக்குள்ள வந்திருக்கணும் பாடி படுத்திருக்கணும்.
ஆ பூசை முடிஞ்சாம்மா? அம்மா எவ்வளோ?
களுவாஞ்சி
களுவாஞ்சக்குடி. ஆ பூஜையில் என்ன எத்தனை மணிக்கு துவங்கினாங்க பூஜை?
பூஜை 11 மணிக்கு தொடங்கும். அவசர பூஜை ஆரம்பிடுவார்.
11 மணிக்கு. இப்போ அடுத்த பூஜை எழுதிக்கா இல்லையே?
இரவை
ஆ இரவைக்கு தானே. ஆ இது வருஷ வருஷம் அன்னதானமா இல்லை இப்படி மாதத்துக்கு ஒருக்காவா?
இது வருஷ வருஷம்.
ஆ வருஷ வருஷம். ஆ எப்படி இந்த சித்திரை மாதம் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளையா? ஆ ஆ ஆடி ஆடி கொடியேற்றம்.
இந்த மாதம் ஆடி கொடியேற்றம்,
பிறகு இந்த
கொடியேற்ற பூஜை.
கொடியேற்ற பூஜை. பிறகு இது திருவிழாக்கள் நடக்கிற இங்கே இரவையில்.
திருவிழா இரவை
ஆ சரி.
10 நாள் திருவிழா. சரி, 10 நாள்
ஆ எத்தனை நாள் திருவிழா? 10 நாள் ஃபுல்லாக திருவிழா. இந்த கடையெல்லாம் ஃபுல்லாக வந்து
கடையில் தீர்த்தம் எல்லாம் வரும் வளைச்சி
இனி கடையெல்லாம் வந்து திருவிழாவை நடக்கும் வேணே. ஆ ராவையில் வந்தால் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ 11 மணிக்கு.
11 மணிக்கு முடியும்.
இப்போ இன்றைக்கு தானே ஸ்டார்ட் ஆகுதா திருவிழா?
இன்றைக்கு 4-5 நாளாக போகும்.
4-5 நாள் நைட்லாம் கடை வாரு. ஆ ஆ சரி அம்மா, ஓகே ஓகே. அப்படியே இஞ்சாலையும் சில தெய்வங்களை சிலைகள் வச்சிருக்காங்க. ஃபுல்லாக அங்கால இஞ்சாலன்னு சொல்லி ஃபுல்லாக ஆட்களை கொண்டுக்கிறாங்க உள்ளுக்கு வந்துக்கிட்டு. தோரணங்கள், அழகான தோரணங்கள்.
கடைசியாக வந்து அந்த பக்கம் தேர் இருக்குண்ணா, தேரையும் ஒரு காட்டி அப்படியே வீடியோ முடிப்போம்.
ஆ தேரை பாவம். ஆ ஆ தேர், இது தேரை எப்போ இழுப்பாங்க
தேரையும் பார்ப்போம். தேரும் அவங்ககிட்ட கேட்டால் தெரியும். அவங்ககிட்ட கேளுங்களேன், அப்படி கேளுங்க, பிரச்சனை இல்லை.
அண்ணன்? தேரை எப்போ இழுக்கிறானே? 11 இந்த மாதம். ஆ இந்த வாரம் வெள்ளிக்கிழமாண்டு. ஆ நான் வா.
இரவையில் என்ன பகல்லையா? பகலில் எடுக்கலாம். ஆ ஈவினிங்.
ஆ அப்படியாண்ணே. இது எப்படி இப்படி ஊரை சுற்றி வருமா சார்?
இல்லை இல்லை, இந்த கோயிலை கோயிலை சுற்றி.
இல்லை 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 இல்லை, இங்கே வந்து ராமபிரான் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் போயிட்டு இருக்கோம்.
ஆ அப்படி என்னன்னு நான் மெயின்லேயே போகிறதா தேர் இழுத்து இப்படி ஊரை சுற்றி வரதை நான் கண்டிருக்கேன். அப்படி அப்படியே அப்படியே ஃபுல்லாக சுற்றுவாங்கண்ணே. ஆ
இப்போ ஒரு ஒரு கோயிலுன்னா ஒரு ஒரு முறைப்படி. சில கோயிலில் வந்து ஆலயத்தை சுற்றுவாங்க. இந்த இப்போ இவங்க இங்கே வந்து இந்த ஆலயத்திலேருந்து இன்னும் ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு இந்த ஆலயத்தை சுற்றி முடிச்சு கொள்வாங்க. அப்படி ஒவ்வொரு ஒரு ஆலயத்திற்கு சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கும்.
அப்படியாண்ணே. ஆ அப்படியே ஒவ்வொரு கிழமைண்ணே. ஆ ஆ இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இப்படி ஒவ்வொரு ஆலயங்களுக்கு ஏற்ற மாதிரி தேர் வந்துட்டு வித்தியாசப்படுமா?
ஓ வித்தியாசப்படும்.
ஆ
ஒவ்வொரு அந்த அந்த பரிவார தெய்வங்கள் ஏற்ற மாதிரி.
ஆ அப்படி.
இதெல்லாம் ஃபுல்லாக மரத்தால் செஞ்சிருக்கேனே, ஃபுல்லாக மரத்தால், ஃபுல்லாக எல்லாம் கடைஞ்சி மரத்தால். இந்த குதிரை வந்துக்கிட்டு எல்லாம் மரத்தால் தான். இதில் மேலுக்கு தானே கடவுளை வைப்பாங்க, பிள்ளையார் சிலையை வச்சு போட்டு எடுத்து போவாங்க.
ஓ மேலே வைப்பாங்க. ஓ பிள்ளையார் சொல்லி வைப்பாங்க.
அன்னதானம் சாப்பிட்டாச்சா? எப்படி சட்டப்படியா?
தம்பி வந்து ஃபோட்டோ பிடிக்கிறான்னு சொல்கிறாருன்னா நம்ம கேமரா ஒன்று இல்லை.
எத்தனை பீங்க? ஓ ஓ இதில் வருவேல் நீங்கள் வரையல் தானே? ரைட். எத்தனை பீங்க சாப்பிட்டு? காணும் உண்டு. நான் நினச்சேன் 2-3 பீங்க சாப்பிட்டுட்டு பிள்ளாண்டு, சாப்பிடலை, ஒன்றோட காணும். ரைட். இதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இந்த சீமந்தி கல்லால். இதில் சீமந்தி கல் தானே இது? ஆ சதீஷ், இது சீமந்தி கல் தானே?
இல்லை இல்லை சீமந்த் இல்லை, இது மரம் ஃபுல்லாக மரம் தான்.
ஆ
சில இடத்த வந்து மரத்தால் அப்படி இதை செய்துட்டு இதை வந்து அந்த இரும்பால வந்து அடிச்சு விடுவாங்க, தகடு பட்டம் அடிப்பாங்க.
இது ஆ பட்டம் அடிப்பாங்கண்ணே.
ஆனால் இதில் வந்து ஃபுல்லாக வந்து மரத்தாலே அடிச்சிருக்காங்க.
ஆ ஆ மரதால
அந்த உதவி
அண்ணா அவர் தான் அந்த உதவி செய்கிற அண்ணன் தான் இவர்.
அவர்
இது என்ன என்ன ஊருண்டா?
அவர் வெள்ளாவி பக்கத்தில் போகிறது
நான் ஈக்கிறாங்கெல்லாம் நம்மளோட நண்பருடைய சப்ஸ்கிரைபர்கள் ஃபுல்லாக நீங்கள் உதவி செய்கிற அண்ணன் தானே, உதவி அண்ணன் சொல்லி என்ன வர யூடியூப் சேனலில் ஃபுல்லாக இங்கே பார்க்குறாங்க, ஃபுல்லாக உதவி செய்கிற அண்ணன் உதவி செய்கிற அண்ணன் சொல்லிக்கிறாங்க.
வந்தோடனே அண்ணா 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 அண்ணான்னு வந்து ஓடிட்டானே.
அதோடு வந்துக்கிட்டு நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ளோம். இன்னொரு வீடியோவில் சந்தி உடனே உண்மையாக அந்த கோயிலை வந்துட்டு அன்னதானம் சாப்பிட்டு அந்த கோயிலை பார்த்து எல்லாமே ஒரு புதுவிதமானதாக இருந்துச்சு.
ஓ கண்டிப்பாக. ஆ
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ என்ன வீடியோ? களுவாஞ்சிக்குடி மார்க்கெட் என்ன அது கிடைக்குதா இல்லையான்னு சரியா பார்ப்போம்.
களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்கு இல்லை இல்லை போகலாம் வேணாம். இப்போ வரைக்கும் க்ரௌடாக தான் இருக்கும், க்ரௌடாக தான் இருக்கும்.
ரோடை தண்ணி.
ஓ
ஓகே, இதோட வந்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். ஓகே, பாய்.
ஓ.